வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவரிடம் பேச வந்துட்டேன். இன்னைக்கு நான் வந்து எங்கள் ஊர் கோயம்புத்தூர் போலீஸுக்கு சல்யூட் பண்ணியிருக்கேங்க. ஏன் தெரியுமா? நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். நிறைய போலீஸ் பற்றி தப்பான ஒரு அபிப்பிராயமே தான் என் மனசுலேயும் இருந்திருக்கு, பொதுவாக இருக்கும். ஆனால் கோயம்புத்தூர் போலீஸ் அப்படி இல்லைங்க. ஏன்னா இது ஒரு 10 வருஷம் முன்னாடி கூட அந்த மோகன்ராஜன்ட்டு ஒரு டேஷ் அவனை வந்து சுட்டு அவனை தம்சம் பண்ணாங்க எங்கள் ஊர் போலீஸ். பொம்பளைங்க மேலேயோ குழந்தைங்க மேலேயும் கை வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, வெட்டிடுவாங்க. எனக்கே ஒரு சின்ன அனுபவம் இருந்திருக்கு. இந்த வருஷம் ஒரு மார்ச் மாதம் ஒரு சின்ன பிரச்சனை. அது வெளியில் சொல்ல விரும்பலை, அது என்னோடய பர்சனல். அப்போ வந்து அவர் அவ்வளோ அற்புதமாக ஹேண்டில் பண்ணார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த பிரச்சனையை வந்து அவ்வளோ நாசுக்காக அவ்வளோ அற்புதமாக ஹேண்டில் பண்ணார். அவர் முகம் கூட எனக்கு ஞாபகப்படுத்தி படுத்தி பார்க்குறேன், எனக்கு மறந்து போகுது. என் விஷயத்துலேயே வந்து எனக்கு ஃபேவர் பண்ணாருங்கிறக்குல நியாயத்து பக்கம் நின்னார் அவர். அந்த ஒரு காரணத்தினால வந்து முதலே நான் வந்து போலீஸ் மேலே ஒரு மரியாதை வந்துருச்சு. அப்புறம் இன்னொன்று, என் வண்டி தொலைஞ்சு போய் போலீஸு அவ்வளோ அலைஞ்சு அலைஞ்சு தேடினாங்க. 10 நாள் தேடி அலைஞ்சு பார்த்து அப்புறம் கடைசி 10வது நாள் அது அவங்க தேடின அந்த பல நாளாக எனக்கு அது திரும்ப கிடச்சிது. ஆனால் தானாக கிடச்சிருச்சு. ஆனால் அவங்க தேடுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அதில் கிடச்சிருச்சு. இது வந்து என் வாழ்க்கையில் ரெண்டாவது அனுபவம். மூணாவது அனுபவம், இந்த சிட்டிக்குள்ளார, இந்த கோயம்புத்தூர் சிட்டிலைங்க எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணை நாசம் பண்ண ட்ரை பண்ணியிருப்பானுங்க. எங்கள் அதாவது அந்த எல்லை காவல் கருப்புசாமி, முனியப்பன் சாமி, அப்படியெல்லாம் காவல் தெய்வங்கள் இருந்தாங்க. பயபக்தியோட மக்கள் இருந்தாங்க. அந்த காவல் தெய்வம் அடிச்சிரும், இது பண்ணிரும், துவம்சம் பண்ணிரும்ன்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ அந்த பயம் இல்லை. அந்த பயத்தை எங்கள் ஊர் போலீஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த அவங்க சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த டீமுக்கு எங்கள் ஊர் போலீஸு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுங்க நீங்கள். ரொம்ப அவங்கள வந்து அந்த ஆளுங்களை வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க. எந்த விஷயம் பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே அந்த அவங்களோட பேருங்க இதெல்லாம் சொல்ல அவசியமே இல்லை. ஏன்னா மீடியா ஃபுல்லாக அதான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் நான் அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் இதில் நடந்த நல்ல விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. நம்மளுக்கு நம்ம மேலே கை வச்சா நான் எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? ஒரு காவலன் ஆப்புன்னு ஒன்று இருக்குங்க. எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கோங்க. காவலன் ஆப்புன்னு இருக்குது. இந்த மாதிரி இந்த சமயத்தில் அந்த இன்னைக்கு பேட்டியில் கூட அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பேட்டியை கூட நான் முழுசாக பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து அந்த காவலன் ஆப்பில் வந்து நம்ம ஃபோனை இது பண்ணி வச்சுக்கணுங்க. நானே இன்னும் பண்ணல, நான் பண்ணி வச்சுக்குவேன். எனக்கு அது தேவையில்லை, இருந்தாலும் பண்ணி வச்சுக்கணும். எல்லாரும் பண்ணிக்கணும். எல்லா பெண்கள் எல்லா ஆண்கள் கூட இருக்கா என்னன்னு தெரியல, அதுவும் கூட பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி அந்த ஃபோனை வந்து 3 தடவை இப்படி லைட்டாக ஷேக் பண்ணாலே நியூஸ் அவங்களுக்கோட இதுக்கு வந்து ரீச் ஆயிரும். அந்த சென்டருக்கு வந்து போலீஸோட அந்த சென்டருக்கு 100ங்கிறத அமுத்தவே தேவையில்லை பெண்கள். அதுக்கு நேராக அங்கே போயிடுது. கால் அவங்களுக்கு போயிட்டு பெண்கள் எல்லாத்துக்கும் அது வந்து ஒரு உதவிகரமாக இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை, நல்லவங்களே ஒருத்தவங்க வந்து நம்மளை என்னடா இந்த பொண்ணு 10 மணிக்கு மேலே இப்படி வருது, யாருன்னு தெரியலையேன்னு ஒரு ஆம்பளை உதவி பண்ணக்கூட அவங்க பக்கத்தில் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தெரியாதுல, ஒரு பதட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்பர் அமுக்கி 100க்கு இதுக்கெல்லாம் கூப்பிடலான்ட்டு யோசிப்பான். அப்படி கூட அமுக்க தேவையில்லை. 3 தடவை ஷேக் பண்ணிட்டு சொன்னால் அது சென்டருக்கு அங்கே போயிடும். அதுக்குள்ளே போலீஸ் நம்மளை தேடி சம்மந்தப்பட்ட ஏரியாலேருந்து பக்கத்தில் உள்ளவங்க பேட்ரோலில் இருக்கிறவங்க வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் நல்ல ஆம்பளையாக இருந்தால் அந்த ஆம்பளையே உங்களுக்கு துணையாக இருப்பான். அப்போ வந்து போலீஸ்கிட்ட வந்து என்ன சொல்லுவான், உண்மையை தான் சொல்லுவான். இல்லை சார் இங்கே பாருங்கள், நான் ஏனோ ஆதார் கார்டு இது என்னோடது, என் தங்கச்சி மாதிரி ஒரு பொண்ணு நிற்கிது இங்கே, அந்த பொண்ணுக்கு நான் உதவி செய்ய தான் வந்தேன் அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணும் நியாயமாக, ஆமாங்க நான் பயந்துட்டேன் இவரை பார்த்து, அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன், இந்த இது வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட அது உதவி ஆகிடும். அப்போ வந்து அந்த ஒரு குற்றம், ஒருவேளை அவன் நெகட்டிவான ஆளாக இருந்து அந்த பிள்ளைக்கு ஏதாவது துன்பம் கொடுத்தா கூட, பேட் டச் பண்ணால் கூட அந்த போலீஸ் அவங்கள டக்குன்னு வந்து பிடிச்சிருவாங்க. இந்த சரௌண்டிங்குள்ளார தயவு செஞ்சு எல்லா பெண்களுக்கும் நான் ஒன்று கேட்டுக்கிறேன். அதாவது ஒரு வீடுன்னு கட்டி தானே நம்ம வாழ்கிறோம். எதுக்கு வாழ்கிறோம்? ஏன் ஆகாயத்துக்கு கீழே அப்படியே வாழ்ந்துடலாம்ல, ஏன் அப்படி வாழ்கிறோம்? ஒரு வீடுன்னு கட்டி பாதுகாப்புக்கு பூச்சி, மிருகங்கள், தீய மனிதர்கள்ட்டிருந்து தப்பிக்கணும்னு தானே வாழ்கிறோம். நம்மளுமே அந்த போலீஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களோ, ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அந்த சரௌண்டிங்குள்ளே நின்று பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க. அப்போது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். நான் அந்த பொண்ணை வந்து நான் தப்புன்னு சொல்ல வரலை, நான் அந்த பொண்ணோட பர்சனலுக்கே நான் போகவும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதை நீங்கள் எல்லா பெண்களும் கவனத்தில் வச்சுக்கணும். எனக்கும் 2 பொண்ணுங்க இருக்குது. என் பொண்ணு அப்படி எப்படி பாதிச்சிருந்தா நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுவேனோ அதே அளவுக்கு தான் நான் இன்னைக்கு ஃபீல் பண்ணேன். அதனால தான் நான் இன்னைக்கு வந்து அரிசியை பற்றி கூட எனக்கு பேச தோணலை, இதை பற்றி நான் பேசுகிறேன். ஏன்னா அதனால் இது வந்து மோட்டிவேஷன் வீடியோ, அவேர்னஸ் வீடியோ தான் இது. இது எல்லாமே நான் போடுறது எல்லாமே அவேர்னஸ் வீடியோ. அதில் வந்து நோயை பற்றி மட்டும் பேசணும்னு அவசியம் இல்லை. பெண்களோட பாதுகாப்பை குறித்தும் நம்ம பேசலாம், ஆண்களோட பாதுகாப்பு குறித்து. ஆண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாதுங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க பாவம் பெண்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறோம், சஃபர் ஆகுறோம் அப்படின்னு. கிடையாது. ஆண்களும் பல விஷயங்களில் அவமானப்படுத்தப்படுறாங்க, பாடி ஷேமிங் ஆகுறாங்க. பெண்களாலேயும் அவங்களுக்கு நிறைய துன்பங்கள் வருது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் நான் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். வந்து நான் நம்மளை வந்து இது ஒரு அவேர்னஸ் வீடியோவை எடுத்துக்கோங்க. பெண்கள் முக்கியமாக நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு இந்த உடம்பு ஆத்மா கிடைக்கவே இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச உடம்ப நோயிலிருந்து மட்டும் இல்லைங்க, ஒரு இப்போ ஊருக்குள்ளே புலி வந்துருச்சு, ஊருக்குள்ளே ஒரு யானை வந்துருச்சு அப்படின்னா எச்சரிக்கை கவர்மெண்ட்டும் கொடுக்குது, போலீஸும் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு மீறி நம்ம வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு யானை வருதா எட்டி பார்க்கலாம் எட்டி பார்க்கலான்ட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தால் மிதிச்சு தள்ளிட்டு போயிட்டே தாங்க இருக்கும். அது நம்ம தலையெழுத்து. ஆனால் நீங்கள் யோசிக்கணும், இப்போ அவனுங்களை வந்து எனக்கு சொல்ல முடியாத வார்த்தையில் திட்டி கிழிச்சு குத்தி வீசணும் அப்படியெல்லாம் தோணுது. அது நம்ம என்ன நம்ம இப்போ வந்து நம்ம காளியோட அவதாரம் பெண்கள் எல்லாமே, அதெல்லாம் தோணுது இல்லை, இயற்கை அது. ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறக்கு நம்ம முன்னாடி கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு இது நம்மளும் வச்சுக்கணுங்க. எல்லாத்துக்கும் வேலைகள் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு இது. இப்போ எலெக்ஷன் வரப்போகிற டைமு, எல்லா போலீஸுக்குமே வேலை இருக்கும். நம்மளும் வந்து பெண்களும் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். பெண்களும் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களோட கண்ட்ரோல், அவங்களோட இது. இப்போ இந்த இடத்துல கேமரா வச்சுருக்குறாங்க. எப்படினாலும் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் பேச போயிருக்கீங்க, இல்லை ஏதோ ஒன்றுனாலும் நீங்கள் வந்து அதுக்குள்ளார இருக்கிறப்ப நீங்கள் அந்த பாதுகாப்பு வளையத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதையும் மீறி கடவுளோட பாதுகாப்பு வளையத்தில் இருந்ததுனால மட்டும்தான் உங்களுக்கு டக்குன்னு உதவி கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு பேர்த்துக்குமே, அந்த ஆண் பெண் சம்மந்தப்பட்டவங்களுக்கு உதவி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்கள வந்து இப்போ ஏன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஒரு பெட்ரோலை ஊற்றி எரிச்சிட்டு போயிரு, அந்த மாதிரி சம்பவமெல்லாம் பாதி உடஞ்ச நிலையில பல்லடம் பக்கமும் என்னமோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு பொண்ணு உடம்பு கிடச்சிது ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி. அதெல்லாம் படிக்கிறப்ப கேட்குறப்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கும். ஒரு உயிராக எனக்கு வருத்தமாக இருந்திருக்கு. அப்போ ஆனால் இந்த பொண்ணோட விஷயத்தில் அதை டக்குன்னு அதை காப்பாற்றி அதை இது பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பிரார்த்திக்கிறேன் கடவுள்கிட்ட நான் உண்மையில் ரொம்ப ரொம்ப பிரார்த்திக்கணும். எல்லாரும் பிரார்த்திங்க அவங்க நல்லாகி வரணும்னு. இது வந்து இவங்க இப்படி ஆனதுனால தான் நம்மளுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் இன்னும் கொஞ்சம் பயம் கூடியிருக்கு, தெளிவு கிடச்சிருக்கு, போலீஸ் நம்மளுக்கு உதவியாக இருக்காங்கங்கிற ஒரு இதுவும் கிடச்சிருக்கு. நல்லதையும் இதில் எடுத்து பார்க்கணும். அவங்க அதனால் அவங்க நம்மளுக்காக அவங்க தியாகம் பண்ண மாதிரி எனக்கு தோணுது. அப்போ நீங்கள் வந்து கவனமாக இருங்க தங்கங்களா. பெண் குழந்தைங்கள் அந்த டீனேஜ் வயசில் இருக்கிற எல்லா ஆண் பெண் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட்னஸில் இதாக நடந்துக்காதீங்க. எல்லா பேரண்ட்ஸும் பாவங்க, அவங்களும் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கட்டத்தமாக கடத்துகிறாங்க. பேரண்ட்ஸ் இல்லாத குழந்தைங்களும் வந்து தங்களை தாங்களே காப்பாற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக வரணும். அப்படி இருக்கிறப்ப தேவையில்லாத கெட்ட பழக்கங்களில் மாட்டி தேவையில்லாத பழக்கங்களில் கற்றுத்தர ஃப்ரெண்ட்ஸுங்க, உறவினர்கள் பக்கத்தில் இருந்தால் அவங்கள கண்டிப்பாக உதறி தள்ளிடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். எல்லா விஷயத்துலேயும் ஒரு நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணுற ஆள் கிடச்சிட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருப்பாங்க ஒரு ஒரு நாளும். அவங்கள நீங்கள் பார்த்து விலக்கி வைக்க வேண்டியது நம்ம அவங்களோட கடமை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட பாதுகாப்பை நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம அப்புறம் சரௌண்டிங்கில் உள்ள பாதுகாப்புக்கும் நம்ம கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கணும். நிறைய நல்ல விஷயங்களும் நம்ம ஊருக்குள்ளே நடக்குது. அந்த நல்ல விஷயங்களை நிறையா ஷேர் பண்ணுங்கள். இந்த போலீஸ் இன்றைக்கி செஞ்ச உதவி வந்து பெரிய உதவி. அவங்க வந்து டக்குன்னு பிடிச்சிட்டாங்க, அவங்கள வந்து தண்டிச்சிட்டாங்க. தண்டிக்கலை, இன்னுமே அது விசாரணை போயிட்டுருக்குது. அந்த விசாரணை முடிவில் யார் மேலே என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு அலிகேஷன் வச்சு அவங்க கோர்ட் மூலமாக அதுக்கு தண்டனை வாங்கி தருவாங்க. பொதுமக்களாகிய நம்மளும் வந்து நிறையா வந்து பிரச்சனைகள் ஓடுது. இப்போ பாருங்கள், ஒரு கோயில் ஆந்திரா பிரதேசத்தில் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஏகாதசின்னு போய் சாமி கும்பிட போயிருக்காங்க. சரி ஓகே போயிட்டோம், சாமியை வந்து வாசல் வரைக்கும் போயிட்டோம். உள்ளே இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சு வந்து கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. அதனால் அவங்க சாமி தரிசனம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த டைமிங்கை தூக்கத்தை களைஞ்சு அது போனதுனால சாமி அவங்களுக்கு அந்த வரம் கூட கொடுத்துருக்கலாம். இப்போ என்ன நான் சொல்கிறேன்னா, நம்ம வெளியில் நிற்கிறோம், நம்ம சாமி கும்பிட்றோம், சாமி கேட்காதுன்ட்டுலாம் இல்லை. அப்படியே அடித்து பிடிச்சி போய் அந்த கம்பி இது விழுந்து அது கீழே அந்த கம்பி போட்டு அமுக்கி அதில் பல பேர் இறந்தாங்க ஆந்திராவில். அவங்களும் நம்ம சகோதரர்கள் தானே. உயிர் எங்கே இருந்தாலும் உயிர் உயிர் தாங்க. ஒரு செடி கொடியே எனக்கு ஒரு பெரிய மரத்தை வெட்டி கீழே போட்டிருப்பாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஐயோ, எத்தனை நாள் நம்ம போகிற வழியில் இந்த மரம் நிழல் கொடுத்துருக்கு, இப்படி வெட்டி போட்டாங்களே. உதாரணம் ஒன்று சொல்கிறேன். நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறனால வெள்ளலூர் ரோட்டில் ஒரு பெரிய புளிய மரம் நிற்கும். அது பஸ் ஸ்டாப்பு. அது இன்ன வரைக்கும் மொட்டையாக கிடக்குது. இப்போ அங்கே பாலம் கட்டுறதுக்கு ரோடை விரிவுபடுத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. அந்த பஸ் ஸ்டாப்பு இப்போ இறங்கி நாங்கள் இன்னொரு பஸ் மாறுறதுக்கு அந்த புளிய மரத்தடியில் நிற்போம். அவ்வளோ நிழல் கொடுத்த மரம், அந்த மரத்தை வந்து அப்போ அப்புறப்படுத்தினாங்க. அப்போ நான் அவ்வளோ வருத்தப்பட்டேன், ரொம்ப நாள் வருத்தப்பட்டேன். ஏன்னே தெரில. நான் அப்போ கூட நினச்சேன், ஊர் ஃபுல்லாக இவ்வளோ மரம் இருக்குது, நம்ம ஏன் இந்த மரத்துக்கு இப்படி வருத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய நாள் களைப்பாக நம்ம பஸ்ஸில் வந்து அந்த இடத்துலேருந்து இன்னொரு பஸ்ஸு மாறினா தான் எங்கள் வீட்டுக்கு போக முடியும். அப்படி நான் நிற்கிறப்ப எனக்கு அவ்வளோ குளு குளு குளுன்ட்டு ஒரு நில இது பண்ணும். அதே மாதிரி என் டூ வீலரில் போகிறப்பையும் நான் வந்து வெயிட் பண்ணி குழந்தைங்க வந்தால் அங்கே கூப்பிட்றதுக்கு வெயிட் பண்ண சொல்லுவேன். நான் நிழல்ல அந்த நிழலை யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த மரம். அதனால் எனக்கு அது ஒரு சென்டிமெண்ட் ஆயிடுச்சு. அது ஒரு பொது மரம் தான், பொது ரோட்டில் இருக்கிற மரம். அதுக்கே எனக்கு அப்படி இருக்கிறப்ப ஒரு குழந்தைய போய் இப்படி சித்திரவதை பண்ணி அநியாயமாக இப்படி இது பண்ணிட்டீங்களே பசங்களா, 3 பசங்களா. என்னைக்காவது நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் தூக்கு தண்டனை கொடுப்பானுங்களா என்னன்னு தெரில. கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படி என்ன உங்களுக்கு குடி போதை, உங்களுக்கு அப்படி ஒரு இது ஒரு தண்ணியில மறந்து அடுத்தவங்களை காயப்படுத்துகிற இதை உங்களுக்கு எவன்டா கொடுத்தா, அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? அதனால் உங்களுக்கு எப்படி தண்டனை கிடைக்குதுன்னு தெரில. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்கள, நான் சொல்கிறேன். ஒரு மனிதாபிமானமே இல்லாத மிருகத்தனமான உங்கள் அம்மா அப்பா இப்படி வளர்த்துருக்காங்களே நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. என்ன ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் திருந்துறக்கு வாய்ப்பு இருந்தால் திருந்துங்க. உடம்புன்னு உங்களுக்கு கிடைச்சதுனால தானே இந்த இது உடம்புக்குள்ளார இருக்கிற எத்தனை ஒரு பிரச்சனைங்க இருக்குது, எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை புரிய வைக்க உங்களுக்கு யாரும் இல்லாதனால இந்த திமிருத்தனத்தில் ஆடி இருக்கிறீங்க நீங்கள். அதுக்கு எப்படியோ ஆண்டவன் கொடுத்துட்டான் தண்டனை. இன்னும் அந்த வழியிலையும் மக்களோட எதிர்ப்புலையும் தான் நீங்கள் வாழ போகிறீங்க. அதனால் இதுவே ஒரு பெரிய பெரிய தண்டனை தான் உங்களுக்கு. ஆனால் அந்த குழந்தைங்க ரெண்டு பாதிக்கப்பட்ட ரெண்டு குழந்தைங்களையும் சீக்கிரம் ரெக்கவர் ஆகி அந்த குழந்தைங்க அவங்களோட பேரண்ட்ஸுங்களோட மன அமைதியோடு வாழணுன்ட்டு என் அப்பன் முருகனை நான் பிரார்த்திக்கிறேன். எனக்கு இது கடுமையாக இருக்குது. இதில் நான் ஒருத்தங்களுக்கு வந்து நான் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், என் வீடியோவில் நான் யாராவது ஃபாலோ பண்ணி யூடியூப்பில் ஃபாலோ பண்ணேன்னா நான் வந்து பாராட்டு சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்கு வந்து இந்த கம்பி கட்டும் கதைகள் அப்படின்னு ஒரு தம்பி வந்து வீடியோ போடுது. அது பெங்களூர்லேருந்து ஏதோ வீடியோ போடுற மாதிரி சொல்லுது, அப்பப்போ சொல்லுது. எனக்கு உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த தம்பியோட இது வந்து சீக்கிரமாகவும் கிடச்சிரும் எனக்கு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கறனால சீக்கிரமாகவும் நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த இதில் வந்து நியூஸ் எனக்கு வரும். நான் என்னால் முடிஞ்ச நியூஸ் நல்ல விஷயமா இருந்தால் லைக் பண்ணுவேன், இல்லாட்டி பேசாமல் பார்த்துட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன். இந்த பெண்களோட இதில் அந்த தம்பி தன்னையும் மறந்து ரொம்ப பேசும், கோவப்படும். அப்போ எனக்கு அது கூட நான் வந்து என் பையனாக இருந்தால் நான் அப்படி தான் வளர்த்துருப்பேன். ஏன்னா அப்படி தாங்க வரணும், அந்த கோவம் வரணும். தான் தம்பி தங்கச்சிங்கன்னு தானே அந்த தம்பி கோவப்படுது. அப்போ இந்த கோவம் இருக்க தான் செய்யும். கோவப்படுறது ஒரு நல்ல கலை தான், அதை வந்து தேவைக்கு பயன்படுத்தணும். இப்போ அந்த தம்பி வந்து வீடியோ போட்டு அதில் தான் எனக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் அந்த தம்பியோட நியூஸ்லேருந்து எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க எங்கே எப்படி எப்போ நடந்தது என்ன இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்போ இன்றைக்கி ஃபுல்லாக அந்த வீடியோவே வந்துட்டு இருந்தது. நான் வேறு வீடியோ ஏதாவது அரிசி சம்மந்தமாக நல்ல புது விஷயம் ஏதாவது கிடைக்குமான்னு யோசித்து பார்க்குறப்பெல்லாம் அந்த விஷயமே வந்துட்டு இருந்தது. அது என் மனசை அரிச்சுக்கிட்டே இருந்தது. நான் இப்போ என்னென்னா அதை மனசில் வச்சு இது பண்ணாமல் ETD சொந்தங்கள்கிட்ட போட்டு உடச்சிடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ அதுக்காக நான் அர்ப்பணிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்பி கம்பி கட்டும் கதைகளில் வர தம்பிக்கும் ரொம்ப நல்ல தம்பி, உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க பேரண்ட்ஸு. ஏன்னா அந்த கேடுகட்ட 3 பசங்களோட உங்களை மாதிரி உயர்வானவங்களோட நல்ல குணங்கள்லாம் வெளியே வரணும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நல்ல பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே வெளியே அவங்க பப்ளிசிட்டி ஆகக்கூடாது, நீங்கள் தான் பப்ளிசிட்டி ஆகணும். அதனால் உங்களை சொல்கிறேன். உங்கள் பேர் எனக்கு தெரியல, அதனால் கம்பி கட்டும் கதைகள் தம்பிக்கு நன்றி. நீங்கள் வந்து நல்ல திறமைசாலி, நீங்கள் நல்லபடியாக வருவீங்க, நான் வாழ்த்துறேன் உங்களை. வாழ்க வளமுடன். அப்புறம் வந்து நம்ம போலீஸுக்கும் பாருங்க, அவங்களும் வந்து எவ்வளோ அவங்களுக்கு வீட்லேயும் அவங்க நம்மள மாதிரி அவங்களும் மனுஷங்க தான், வீட்லேயும் அவ்வளோ பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த பிரச்சனைக்காக அவங்க சோறு தண்ணி இல்லாமல் ஓடுவாங்க. இப்போவே வெயில் ஒரு பக்கம், மழை ஒரு பக்கம், அதுலேயே நின்று வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த தண்டமாக இந்த பசங்கள்லாம் இருந்துக்கிட்டு தப்பு பண்ணிக்கிட்டு எவ்வளோ கொழுப்பு பாருங்க. இப்போ அவங்க ஓடி பிடிச்சி அதில் ஒருத்தனை ரெண்டு குண்டில் சுட்டு, ஒருத்தனை ஒரு குண்டு சுட்டு, இதெல்லாம் அவங்க விரும்பி ஒன்றும் செய்யறதில்ல, அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனாலும் இவ்வளோ ஸ்பீடாக நம்ம காவல்துறையினர் வந்து செயல்பட்டு, துரிதமாக செயல்பட்டு அந்த பெண்ணுக்கு இது பண்ணியிருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு இந்த செய்தி கேட்குறப்பயே மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் வந்து, அப்பா எப்படியோ என்னோட இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்க போகுதுன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்கீங்க. அதனால் ஒருவேளை அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கோம். நீ எதுக்குமே பயப்படாதம்மா, இதெல்லாம் ஜீரோவில் நீலேருந்து ஆரம்பிக்கலாம், எந்த விஷயமும் இருந்தாலும் நீ வந்து எதுக்கும் கவலைப்படாத. இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, நீ கவலையே படாத. நீ வந்து நல்ல விதமாக மாறி நீ நல்ல விதமாக வளரணும், அதுதான் உன்னோட நோக்கமாக இருக்கணும். நீ உயிரோட திரும்ப வந்து நல்ல லெவலுக்கு நீ போகணும். கெட்டவனே இந்த உலகத்தில் அப்படி தலை நிமிர்ந்து வாழ்கிறானுங்க, நீ ஒன்றும் கெடுதல் பண்ணலை, யாருக்கும் நீ துன்பம் கொடுக்கல. அதனால் பாப்பா நீ நல்லபடியாக வந்துடுவ. உன் காயத்துக்கு வந்து நல்ல ஒரு உள் காயத்தை ஆற்றுறது கொஞ்சம் கஷ்டம், வெளி காயங்கள்லாம் சீக்கிரம் ஆறுறதுக்கு நல்ல மருந்துக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடு, நீ நல்லபடியாக வரணும். இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். என்னை மாதிரி எத்தனையோ பேர் உனக்காக பிரார்த்திப்பாங்க. அதுக்காக எங்களுக்காக நீ மீண்டு வா, எழுந்து வா, சிங்கப்பெண்ணா வா. நன்றி. ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.